ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் ஒன்பதிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருடத்து வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். ஆறிலே சனியும் ஏழிலே ராகு கேதும் ரெண்டு ஒன்பது கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி மூன்றிலே இருக்கின்றார். ஆக ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது ஒன்றிலும் ஏழிலும் இருக்கின்றார். பதினொன்னிலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருப்பதை இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். மீன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். மிக விரைவிலே உங்களுக்கு ஜென்ம சனி வர இருக்கிறது. ராசிநாதன் மூன்றிலே இருக்கின்றார். மூணு எட்டுக்குடிய சுக்கிர பகவானும் மாத ஆரம்பத்தில் பன்னெண்டிலே சனியுடன் சேர்ந்திருக்கின்றார். நாலு ஏழு கூடிய புதன் ஒன்பதிலும் பிறகு நான்காம் தேதிக்கு பிறகு அவர் பத்திலும் இருபத்தி நாலாம் தேதி அன்று பதினொன்றிலும் வருகின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். ஆறாம் எட்டு அதிபதியான சூரிய பகவான் பத்திலும் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் பதினொன்றிலும் குருவினுடைய பார்வையை வாங்குகின்றார். ரெண்டு ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் ஐந்திலே நீசம் அடைந்தாலும் இருபத்தோராம் தேதி நீசம் கலைந்து நான்கிலே சென்று ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். இதுதான் மீனராசிக்கு உண்டான january மாதத்தின் ஒன்றாம் தேதியான கிரக சஞ்சாரமும் மற்ற நாட்கள் கிரகங்கள் சஞ்சரிக்கக்கூடிய விஷயங்களாகும். இந்த இந்த நிலையில்தான் இந்த january மாதம் மீனராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக இந்த january மாதத்தில் பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களோ அல்லது அலுவலக மாற்றங்களோ பயணங்களோ கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மிக விரைவாக ஜென்மசனி வர இருப்பதினாலும் ராசிநாதன் மூன்றிலே இருப்பதினாலும் நிச்சயமாக இப்படிப்பட்ட பலன்களால் நடக்கும். குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது என்று அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமான பலன்கள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் கணவனுக்கும் மனைவிக்கும் நல்ல புரிதல் உண்டாகும், அந்யோன்யம் ஏற்படும். ஏதோ வகையில் ஒருவருக்கு ஒருவர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண முயற்சியும் வெற்றி பெறும். ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி வரப்போகிறது எப்படி என்ற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அதெல்லாம் எந்த குறைபாடும் இல்லாமல் அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நடக்கும். ஒரு சில சங்கடங்களும் ஏழரை சனிக்கு பிறகு ஒரு சில சங்கடங்களும் ஒரு சில கசப்பான அனுபவங்களும் நடக்கும் என்பது வேறு. ஆனால் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்களெல்லாம் எந்த விதமான தங்குதடை இல்லாத நடக்கும் என்பதே உண்மை. அப்படிப்பட்ட பலன்கள் தான் இந்த january மாதமும் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. பலருக்கு திருமண முயற்சிகள் கைகூடும், பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் கனவுகளும் திட்டங்களும் முழுமையாக நிறைவேறாது, படிப்படியாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உள்ளது. குறிப்பாக குழந்தைகள் விஷயத்தில் சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அவர்கள் படிப்பு, வெளிநாடு செல்வது, வெளியூர்கள் செல்வது என்று போன்ற விஷயங்களுக்கெல்லாம் குழந்தைங்களுக்காக நீங்கள் பிள்ளைகளுடைய வகையில் நீங்கள் சுபவிரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அதற்காக கடன் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டது. அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கும் எந்த வகையிலும் நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. வாக்குறுதி கொடுத்தால் அதை பயன்படுத்த உங்களால் காப்பாற்ற முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள்ளலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் முன்பின் தெரியாதவர்கள் தெரியாதவர்களிடத்தில் நீங்கள் அதிகம் பழக்கக்கூடாது. உடல் நலத்திலும் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு வகையில், அதுவும் குறிப்பாக ஐம்பது வயதிற்கு மேல் இருப்பவர்கள் உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படும். சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருந்து மாத்திரைகள் எடுப்பவர்களெல்லாம் வேலை வேலைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சியும் கட்டாயம் நீங்கள் சென்றாக வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். மீனராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபங்கள் என்னவென்றால், கணவனாலோ மனைவியாலோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் january மாதம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு மிக முக்கியமான காரணம் ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதும், இருபத்தோராம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் நாலாம் வீட்டை பார்வை செய்வதனால் ஏழாம் வீட்டுக்கு பூர்ணமான தர்ம கர்மாதி யோகம் கிடைத்து விடுகின்றது. நாலாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் ஆரம்பத்திலே குருவினுடைய பார்வையும் கிடைப்பதினால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ நல்ல வேலை கிடைக்கலாம், வே நல்ல தொழில் அமையலாம். அப்படி அதுக்காக நீங்கள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். அதற்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியலாம். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் வரலாம். தாயினுடைய பெண்களுக்கு குறிப்பாக தாய் விட்டு சொத்துக்கள் வரலாம். தா இல்லை அல்லது மனைவி மனைவிக்கு பதவி உயர்வு வந்து அதன் மூலமாக பணங்களோ பெருமைகளோ தேடிக்கொள்ளலாம். ஆக தாயின் ஸ்தானமும் மனைவி ஸ்தானமும் சாதகமாக இருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமும் ஏழாம் வீட்டின் மூலமாகவும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களை தழுவிக்கொள்ளலாம். அதன் மூலமாக பலவித நன்மைகளும் ஏற்படலாம். இந்த விரய சனி காலத்தில் பலர் புதிய சொத்துக்களை சுகங்களையும் வண்டி வாகனங்கள் சேர்க்கையும் வாங்கலாம். அதுவும் நீங்கள் எதிர்பாராத வகையில் பலருக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்புகளாகவும் பலருக்கு அமைவதற்கும் கூடுதலாகவும் வாய்ப்பு உள்ளது என்பதும் தெளிவு. ஆக ஜென்மச்சனி வந்துவிட்டதால் எல்லாமே முடங்கிவிடும் என்ற அர்த்தமல்ல. ஒரு சில சங்கடங்களும் சோதனைகளும் இருந்தாலும் அதையும் மீறி சாதனை படைக்கக்கூடிய அமைப்புகளும் பலருக்கும் வரும் எதிர்காலத்தில். ஆனால் இந்த january மாதத்தில் பலவிதமான சுப விரயங்களும் சுப செலவுகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. அதே வேளையில் நீங்கள் பண விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் மூன்றாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். ஆரம்பத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதியும் நீசமாக இருப்பதினால் குடும்ப விஷயத்தில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாக்கு விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய குடும்ப ரகசியத்தை மற்றவர்களோடு பகிர்வதோ மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதோ மற்றவர்கள் நீங்கள் விமர்சனம் செய்வதோ கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உங்களை மற்றவர்கள் விமர்சனம் செய்தாலும் நீங்கள் காதில் போட்டுக்கொள்ளாமல் சென்று கொண்டே இருங்கள். அவர்கள் காணாமல் போவார்கள். இதை கடைபிடித்தாலே போதும். இந்த january மாதம் கூடுதலாக என்ன உங்களுக்கு லாபம் என்றால், தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய லாபங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயம் உண்டாகும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு எவ்வளவுதான் விமர்சனங்களும் சங்கடங்கள் இருந்தாலும் தொழில் தங்குதடை இல்லாமல் நடக்கும் என்பது ஆறுதலான விஷயமாகும். அது மட்டும் இல்லாமல் பணியில் இருப்பவர்கள் நிச்சயமாக இடமாற்றங்கள் வரும். ஒரு சிலருக்கு பிடிக்காத இடங்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலமாக நாளைக்கு நாளை நான் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்று நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சகித்து கொண்டு பொறுமையாக இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு எதிர்காலத்தில் சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். இதை கடைபிடித்தாலே january மாதத்திற்கு மீனராசிக்காரர்களுக்கு சங்கடங்களை சமாளித்து சாதனை படைக்கலாம். பலவிதமான சுபட்சங்களும் தொழில் முன்னேற்றங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு: விடியற் காலையில் எழுந்து உங்கள் இல்லங்களிலோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலோ மண்ணாலான மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ காலையிலும் காலையில் கட்டாயம் படியுங்கள். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் திருக்கோயிலுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வரலாம். முதலில் சொன்னது போல திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தாலே போதுமானது. இந்த january மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.